TubeTamil வணக்கம். ரஷ்யாவினுடைய அடுத்த போர் நேட்டோவில் புதிதாக அங்கத்துவம் பெற்றனவோ அந்த நாடுகளுக்கு எதிராக அமைய போகின்றது என்று ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபரும் பின்னாள் பிரதமரும் இப்போதைய ரஷ்ய பாதுகாப்பு சபையினுடைய உபதலைவராக இருக்கின்ற ரஷ்ய அதிபரனுடைய வலது கை அல்லது ரப்பர் ஸ்டாம்ப் என்று கூறப்படுகின்ற டிமிட்ரி மெட்வெடேவ் கூறிய கருத்து தெரிவிக்கின்றது. அவர் ரஷ்யா இப்பொழுது அமைதி பேச்சுக்களுக்கு செல்லுகின்றது, ஆனால் தேவையற்ற விதத்தில் ரஷ்யாவை சீண்டி விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாடுகள் ரஷ்யாவை சீண்டி விளையாடுமாக இருந்தால் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத அடி நடைபெறும். அது புதிய நேட்டோ நாடுகளாக இருக்கும். காரணம், ரஷ்யா மீதான அவப்பெயரை பரப்பி ரஷ்யாவை உலக அரங்கில் அவமானப்படுத்தி ரஷ்யாவை குற்றவாளியாக காண முற்படுகின்ற செயல்களை சகித்து கொண்டிருக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். இதே கருத்தை ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவும் கூறியிருக்கின்றார். முதலாவது ரஷ்யாவை அவமானப்படுத்தும் செயலை உக்ரைனிய அதிபர் செய்து கொண்டிருக்கின்றார். ரஷ்யா தொடர்பாக தேவையற்ற இரகசியங்களை டொனால்ட் ட்ரம்பிற்கும் கூறிக்கொண்டிருக்கின்றார். இந்த இரண்டும் தம்மால் சகிக்க முடியாத விடயங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சமீபத்தில் பாப்பரசர் இறந்த இறுதி நிகழ்வு நடைபெற்ற பொழுது தலைவர்கள் இத்தாலியில் வத்திக்கானில் பேசிய பொழுது எடுத்த முடிவுகளுக்கு பதிலடியாக இது அமைந்திருக்கின்றது. பிரச்சனையை யாராவது உருவாக்குவீர்களாக இருந்தால் அணுகுண்டு போரை சந்திக்க நேரிடும் என்று டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்றார். அதேவேளை புதிதாக நேட்டோவில் சேர்ந்த இரண்டு நாடுகள் ஸ்வீடனும் பின்லாந்துமாகும். இந்த இரண்டு நாடுகளும் ரஷ்யாவிற்கு மிக அண்மையில் இருக்கின்றன. பின்லாந்தும் ரஷ்யாவும் நேரடியாக போர் நடத்திய நாடுகள் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் உக்ரைனின் அமைதி பேச்சுக்களும் டொனால்ட் ட்ரம்பினுடைய 100வது நாள் ஆட்சி முடிவும் நடைபெற்றுக் கொண்டிருக்க நூற்றுக்கணக்கான ரஷ்ய ட்ரோன்கள் உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய 100வது நாள் ஆட்சியினுடைய பரிசாக இது இருப்பதாக கியேவ் இண்டிபெண்டன்ட் எழுதியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய 100வது நாள் ஆட்சி 100 ட்ரோன்களினால் ரஷ்யா உக்ரைனை தாக்கியதோடு முடிவடைந்திருக்கின்றது என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. மேலும் ஒரு விடயத்தை கையாளுவதற்கு நிராகரிப்பு என்கின்ற ஆயுதத்தை அமெரிக்கா பயன்படுத்துவதை ரஷ்யா வெறுப்புடன் சுட்டிக்காட்டி இருக்கின்றது. பேச்சுவார்த்தை மேசையிலிருந்து நாம் வெளியேறி விடுவோம், நீங்கள் இருவரும் உடனடியாக தீர்வை எட்டி தொட வேண்டும் என்று கூறுகின்றது. இது தீர்வை தொடுவதற்கான வழி அல்ல என்றும் ரஷ்யா கூறுகின்றது. அதேவேளை உக்ரைன் இந்த போரில் வெல்லும் என்பது ஒரு மாய மந்திர கதை என்று அமெரிக்காவினுடைய உப அதிபர் கூறியது இங்கு கவனிக்கத்தக்கது. ஜேடி வான்ஸ் இன்னொரு விடயத்தையும் கூறியிருக்கின்றார். சில நேரம் உக்ரைன் மீது தமக்கு மோசமான வெறுப்பு வருவதாகவும் இன்னும் சில நேரம் ரஷ்யா மீது அதே வெறுப்பு வருவதாகவும் கூறுகின்றார். இதற்கான காரணம் இந்த இருவருமே ஒருவர் மாறி ஒருவர் பேச்சுவார்த்தையை குழப்புவதற்கான முயற்சியிலேயே ஈடுபடுவதை அவர் புரிந்திருக்கின்றார். அதேவேளை உக்ரைனில் இருக்கும் சில ஊடகங்கள் மேலும் சில வருடங்களில் ரஷ்யா கொலாப்ஸ் ஆகி தோல்வியடைந்துவிடும் என்று மனப்பால் குடித்து வருகின்றன.
அப்படியான நிலை ஒன்றும் ரஷ்ய களத்தில் இல்லை என்றும் அமெரிக்க உப அதிபர் கூறுகின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மேலும் சில நாட்களில் இந்த இடத்திற்கு முடிவு கண்டுவிட வேண்டும், யுத்தத்தை இனி நீடிப்பதும் பேச்சுவார்த்தைக்கான தீர்வு காண மறுப்பீர்களாக இருந்தால் தாங்கள் பேச்சுவார்த்தை களத்தில் இருந்து வெளியேறி விடுவோம் என்று அழுத்தமாக தெரிவித்திருக்கின்றார். தீர்க்கமான முடிவை இருதரப்பும் எட்டி தொட வேண்டும், இல்லையேல் அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தை மேசையில் இருப்பதில் எந்த அவசியமும் கிடையாது என்றும் மார்க்கோ ரூபியோ கூறியிருக்கின்றார். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இது குழப்பமான காலம்தான். அமெரிக்கா இந்த இடத்தை விட்டு வெளியேறிவிடுமாக இருந்தால் அதன் பின்னர் இந்த போரை எப்படி நடத்துவது என்பது உக்ரைனுக்கும் தெரியாது, ரஷ்யாவிற்கும் தெரியாது, நேட்டோவிற்கும் தெரியாது. முற்றிலும் புதியதொரு களம் ஆரம்பித்துவிடும். அந்த களத்தை உலகம் மதிப்பிடுவதற்கு முன்னதாக களம் வேறெங்காவது சூழ்கொண்ட மேகமாக பாய்ந்து விடுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்று கூறிவிட முடியாது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய 100 நாள் ஆட்சியும் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற சம்பவங்களும் விவகாரம் வேறெங்கோ செல்ல போகின்றது என்றும், தென்னை மரத்தில் தேள் கொட்ட பனை மரத்தில் நெறி கட்டியது போன்ற சம்பவங்கள் எங்காவது நடைபெறுகின்றதா என்பதை செய்திகள் தான் காட்ட வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.